இல்லை, இந்த வாய்ஸை நீங்கள் யாராவது கண்டுபிடிச்சிங்கன்னா அவங்களுக்கு இம்மிடியட்டாக கிட்டத்தட்ட ஒரு இருபது மேடையில் பேசிட்டு யாருமே கண்டுபிடிக்கல. அப்போ ஒழுங்கா பேசா. ஒன்பது நவக்கிரகங்களும் என்றைக்கு ஒரே நேர்கோட்டில் உங்களுக்கு வந்து ஒரக்கணம் பக்கத்தில் அரை அரை கிரவுண்டு அரை கிரவுண்டை நான் வந்து போகிற வழியில் நீங்கள் சுற்றி பார்த்துக்கிட்டே போகலாம். அந்த மாதிரி ஒரு ஃபெசிலிட்டிஸ் பண்ணி தரேன்.
ரோபோ தப்பு. அஞ்சாயிரம் ரூபாய் தரேன்னு சொன்னீங்கல்ல. ஹலோ, அஞ்சாயிரம் ரூபாய் தரேன்னு சொன்னீங்கல்ல. மக்கள் குரல் ராம்ஜி சார் வந்து சரியா பதில் சொல்லியிருக்காருல்ல. ஏய், அஞ்சாயிரம் ரூபாய் தரேன்னு சொன்னீங்கல்ல.
இல்லை இல்லை, அண்ணன் சொல்லாரு ராம்ஜி அவர் அவர் இல்லை இவனா விட்டுரு. இதுக்கெல்லாம் கைது எட்டுவீங்கன்னு நினைச்சேன். அவமானத்தின் உச்சம். எந்த மேடை போனாலுமே எல்லாருமே சொல்ற ஒரே விஷயம், அன்னைக்கு காலையில ஆறு மணி. அது வந்து மறக்கவே முடியாது. இதை பீட் பண்ற அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். வந்திருக்கக்கூடிய பத்திரிகை தொலைக்காட்சி நண்பர்கள் எல்லாருக்குமே வணக்கம். முதல்ல எல்லாருக்குமே நன்றி சொல்லணும். அதுக்கு முதல்ல இயக்குனருக்கு நன்றி சொல்லிடுறேன். இப்படி ஒரு அற்புதமான வாய்ப்பை கொடுத்த இயக்குனருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. இன்றைய விழா நாயகன் அன்பு தம்பி சுபாஷ் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். எக்ஸலண்ட்டாக அந்த சாங்ஸ்லாம் கொடுத்துருக்காரு, அதை நீங்களே பார்த்துருப்பீங்க. ஸோ அவருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். அப்புறம் ஃபஸ்ட்டு இங்கேருந்து வர்ற அப்படியே ராதிகா மாஸ்டர், அந்த சாங்லாம் வந்து ரெண்டு நாள்ல எல்லாம் ஷூட் பண்ண முடியுமான்றதெல்லாம் ஒரு பெரிய கேள்விக்குறியான ஒரு விஷயந்தான். ஏன்னா காலையில் கொடைக்கானலில் ஆறு மணிக்கு ஷாட்டு, நடுங்கும் அப்படி பனி மழை, அதுக்கு நடுவில் வந்து அந்த சாங்கை வந்து அதுக்கேற்ற லைட்டிங் வச்சு அதை சாங் பண்ணி ரெண்டே நாளில் அவ்வளோ சிக்ஸ் டு நைன் வரையும் போகும். ஈவினிங் ஆறு மணிக்கு மேலையெல்லாம் அப்படியே எல்லாமே நடுங்கிடுவோம் டான்சர்ஸ் முதற்கொண்டு. ஆனால் கொஞ்சம் கூட வந்து அவங்க இந்த சாங்கை முடிக்கணும், ரொம்ப பண்ணணும். டான்சர்ஸும் சரி அவ்வளோ தூரம் வந்து ஒத்துழைப்பு கொடுத்து அந்த சாங்கை வந்து ரொம்ப அழகாக பண்ணி கொடுத்த மாஸ்டருக்கு பெரிய நன்றி. இன்னொன்று, சாங்குடைய மாஸ்டருடைய ஒரு சாங் வந்து ஒரு சோலோ சாங் பண்ணியிருக்கேன் ஒரு படத்தில். இதுக்கெல்லாம் கைது எட்டுவீங்கன்னு நினச்சேன். அவமானத்தின் உச்சம்.
அதுவுமே மாஸ்டர் ரெண்டே நாளில். ஏன்னா நம்ம ஹீரோவோட பண்ணுறோம் அப்படின்னா வந்து அங்கங்கே வந்துட்டு போயிடலாம். சோலோவாக நம்ம பண்ணுறோம்னா வந்து அது எவ்வளோ கஷ்டம் யோசிச்சு பாருங்கள். ஃபுல் மூமெண்ட்டு நம்ம தான் ஆடி ஆகணும். அதை வந்து அவ்வளோ அழகாக கோரிய பண்ணி எனக்கு ஏற்ற மாதிரி மாஸ்டர் இதை இப்படி பண்ணிக்கலாம் மாஸ்டர், அதை அப்படி பண்ணிக்கலாம் மாஸ்டர்னு சொன்னால் அதை ஏற்றுக்கிட்டு அவ்வளோ அழகாக அது வந்து அடுத்து நீங்கள் பார்க்க போகிறீங்க அந்த படம் வரும்போது. ஸோ மாஸ்டர் ரொம்ப ரொம்ப நன்றி master, thank you master.
Sir, thank you so much sir. அது ரெண்டு நாளுன்னு நான் வந்து ப்ரொடியூசர் கிட்ட நம்பிக்கையா சொன்னதே நீங்க ஆர்டிஸ்ட்ன்றதுனால தான் சார்.
இல்லை இல்லை thank you thank you master.
கண்டிப்பா நீ உங்களை வச்சு ரெண்டு நாள்ல முடிச்சிட முடியுன்ற நம்பிக்கை.
ஏன்னா மாஸ்டருடைய டைரக்ஷனில் பாப்பா ஒரு படம் பண்ணியிருக்கா, அதுவும் கூடிய சீக்கிரம் வரப்போகுது, அதுவும் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அடுத்து வந்து தம்பி சுபாஷ் சொல்லிட்டேன் நான். அதிசய மனி அதிசய மனிதனாக வந்த ஒரு அற்புதமான கலைஞர் அவர் அஜய் ரத்னம் சார். ரொம்ப ரொம்ப நன்றி சார் உங்களோட ஒர்க் பண்ணது. சிங்கமுத்தனனை பற்றி எப்படி சொல்கிறது, ஏன்டா டே படத்துலேயே வந்து டைலாக் வச்சுட்டேன். எப்படி எங்கள் மாமாவுக்கு எப்படி வச்சனோ அதே மாதிரி ஏன்டா டே பாசக்கார பயலுக ஏன்டா அப்படி பண்ணுறீங்க, ஏன்டா டேய் ஏன்டா பணத்தை கேட்டால் பாட மாடா நடத்துவீங்க ஹே அப்படின்னு அண்ணனுடைய டைலாக்கே வச்சுட்டு. அதே மாதிரி தியாகராஜன் சார் ரொம்ப என்னுடைய ஃப்ரம் the பிகினிங்லேருந்து என்னை பார்த்துக்கிட்டே இருக்கார். அதனால் சாருக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி. எழில் சார், அது எங்களுடைய இயக்குனர். எனக்கு எத்தனை படம் வந்தாலும் இன்றைக்கும் எந்த மேடை போனாலுமே எல்லாருமே சொல்கிற ஒரே விஷயம், அன்னைக்கு காலையில் ஆறு மணி, அது வந்து மறக்கவே முடியாது. இதை பீட் பண்ணுறதுக்காக ஒரு படம் கிடைக்குமான்னு பார்க்குறேன். பட் அதை தாண்டி ஃபுல்லாக எமோஷ்னலான ஒரு கேரக்டராக தான் வருது. இப்போ நீங்கள் இரவின் நிழல் படம் பார்த்தீங்கன்னாலும் சரி, இப்போ லெஜண்ட் படம் பார்த்தீங்கன்னாலும் சரி, அடுத்து கோபுரா வருது, எல்லாமே ஃபுல்லாக எமோஷ்னல் கலந்த ஒரு கேரக்டராகவே என்னை மாற்றிட்டாங்க. ஸோ அதை பீட் பண்ணுறதுக்காக மீண்டும் எழில் சாருக்கு நிறைய மேடைகளில் நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். ட்ரிபிள் we do வந்து வேலைன்னு வந்துட்டால் வெள்ளைக்காரன் டூவை வந்து நீங்கள் கூடிய சீக்கிரம் ரெடி பண்ணணும் அப்படிங்கிறது என்னுடைய மனமார்ந்த ஆசை. பாருங்க, சொன்னோடனே மணி அடிக்குது. எப்படி பார்த்தீங்களா டைமிங்கு. அதே மாதிரி இயக்குனருடைய குரு அங்கே உட்காந்துருக்காரு, வின்சென்ட் சார். இன்னைக்கு வந்து எங்கள் குரு வர்றாரு ஷூட்டிங் அப்படின்னு சொன்னார். எனக்கு குருன்னா யார் அப்படின்னு சாரை பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியுது, அத்தனை வருஷம் அவர் கூட இருந்து ட்ராவல் பண்ண ஒரு அற்புதமான மனிதர். அவரோட ஒர்க் பண்ணியிருக்காரு. பக்கத்தில் என் மாமன் அது எத்தனை வருஷம், ஒரு இருபது இருபத்தி ரெண்டு வருஷம் பழக்கம். அதனால் போஸ் மாமான்னு தான் நான் சொல்லி பழக்கம். அவருடைய முதல் திரைப்படம் கன்னிமாடம். அந்த படத்தில் டெபியூ சிங்கராக வந்து பாடியிருக்கேன், சத்தியமாக பாடியிருக்கேன். சும்மா நான் பொய்யெல்லாம் சொல்ல மாட்டேன். இப்போ வேணாலும் படத்தை போட்டு காட்டுறேன் உங்களுக்கு, அதில் வரும். அதனால் மாமாக்கு என்னுடைய நன்றி. அணையா சூப்பர், முதல் படத்திலே வந்து ரொம்ப அழகாக பண்ணியிருக்கீங்க, ரொம்ப அழகாக சூப்பராக நடிச்சிருக்கீங்க, சூப்பர். அதே மாதிரி Bhaskar sir, M S Bhaskar sir, அற்புதமான டப்பிங் ஆர்டிஸ்ட்டுங்க. நீங்கள் ஆங்கில திரைப்படம் எந்த படம் பார்த்தாலும் ஒரு எழுபத்தஞ்சு வயசுக்கான கேரக்டருக்கான ஒரு வாய்ஸ் பேசுறது அப்படின்னா நான்லாம் பார்த்ததெல்லாம் பார்த்து வியந்தது. அதெல்லாம் ஒரு டப்பிங்கில், ஏன்னா ஒரு சினிமாவில் நடிக்கிறதுலாம் பெரிய விஷயம் கிடையாது. டப்பிங்கில் டைமிங் பிடிக்கிறது ஒரு மிகப்பெரிய விஷயம். ஒரு செகண்ட் கேப்பில் என்ன டைமிங் போ, இப்போ தான் வந்து கேப்பில் எல்லாம் நம்ம வந்து டைமிங்கில் ஏதாவது போட்டுருவோம். ஆனால் பாஸ்கர் சார்லாம் அப்படி ஒரு அழகான டப்பிங் ஆர்டிஸ்ட். இன்றைக்கி மிகப்பெரிய நடிகர் அவர். அவரோடையும் சேர்ந்து இந்த படத்தில் ஒர்க் பண்ணியிருக்கோம். மீண்டும் எல்லாத்துக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும். இதனுடைய சக்ஸஸ் மீட்டை வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகி வெள்ளிக்கிழமை சாயங்காலமே கொண்டாட போகிறோம். ஏன்னா எல்லாரும் மூணு நாள் நாலு நாள் கழித்து கொண்டாடுறாங்க. நாங்கள் படம் ரிலீஸ் ஆகி படம் வெள்ளிக்கிழமை காலையில் ரிலீஸ் ஆன உடனே வெள்ளிக்கிழமை மதியமே சக்ஸஸ் மீட்டை கொண்டாட போகிறோம். அந்த மாதிரி, ஏன்னா அந்த மாதிரி தான் இருக்கும் இந்த படம் ஃபுல்லாக. எல் நீங்கள் எல்லாம் என்ஜாய் பண்ணுறது. அதே மாதிரி அன்பு தம்பி, அழகு தம்பி கார்த்தி எக்ஸலண்ட்டாக டான்ஸு. அடே அப்போ நான் பார்த்து ஃபைட்டு டான்ஸ்லாம் பார்த்து மிரண்டேன். என்னங்க சிங்கிள் ஷாட்டில் அப்படிலாம் வந்து ஆடுறதெல்லாம் மிகப்பெரிய விஷயம். அவ்வளவு ஃபைட்லேயும் ஃபைட் சீக்வன்ஸ்லையும் சரி எல்லாமே ஒரு ஒரு ஃப்ரேம் வச்சு இதுதான் ஷாட்டு அப்படின்னா அதை ஒரே ஷாட்டில் பண்ணிடுறாரு. நான் பார்த்து மிரண்ட ஒரு அற்புதமான அன்பு தம்பி கார்த்திக் குட்டி. வேறு யாரையும் மிஸ் பண்ணிட்டேன்னா ஆ கேமராமேன் சார், கேமராமேன் சாருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. அந்த குளிர்லையும் நாங்கள்லாம் எங்களையெல்லாம் வந்து ஒரு ஏழு மணிக்காவது வாங்க அப்படின்னு டைரக்டர் சொல்லிடுவார். ஆனால் அஞ்சு மணிக்கு லைட்டிங் வச்சு அந்த குளிரில் அந்த பனியில் கேமராவை செட் பண்ணி வைக்கிறது மிகப்பெரிய விஷயம். ஸோ கேமராமேன் கேமராமேன் சார் மிகப்பெரிய நன்றி. அண்ட் சிவாண்ணே ரொம்ப ரொம்ப நன்றி. அவர் தான் எங்கள் எல்லாருக்குமே வந்து காலையில் எல்லாத்துக்கும் வந்து என்ன டைமிங் என்ன ஏதுன்னு சொல்லி கரெக்டாக ஆர்கனைஸ் பண்ணுறது அண்ணன் தான். மிகப்பெரிய நன்றி. வேறு யாரையும் மிஸ் பண்ணியிருந்தால் என்னை மன்னிச்சுக்குங்க.
இது எதுவும் எதுவும் பெருசா
அதாவது நீங்க வந்து ராதாரவி சார் கிட்ட வந்து ஒரு மிமிக்ரிலாம் பண்ண சொன்னீங்கல்ல, ஸோ இன்னும் விழா அஞ்சு நிமிஷத்துல முடிய போகுது. ஏதாவது நீங்க உங்க குரல்ல ஏதாவது ஸ்பெஷலா எங்களுக்கு பண்ணி காமிச்சீங்கன்னா நல்லா இருக்கும்னு ஆசைப்படுறோம்.
கூட்டி கழிச்சு பார், கணக்கு சரியா வரும். இது ராதாரவி சாருடைய வாய்ஸ், அதுக்கு கை தட்டணும்.
அதாவது
ஏன்னா கடந்த ஒரு ரெண்டு மாசமா எல்லா ஆடியோ லான்ச்லையும் எங்கிட்டாவது நான் போயிடுறேன், ஏதாவது தலைப்புல நான் தான் வர்றேன். விஷால் சார் என்னை அடிச்சாரு, அந்த ஃபங்க்ஷனில் இது பண்ணாரு, சங்கர் சார் வந்து நான் ஒரு அர்ஜுன் சார் வாய்ஸ் பேசினா எனக்கு தெரியாதுன்னாரு, இப்படின்னு வரிசையாக வந்து என்னுடைய மீம்ஸ் தான் வரிசையாக வந்துக்கிட்டே இருக்கு. But I love that message. ஏன்னா அது சந்தோஷமான விஷயந்தான். எங்கே போனாலும் நம்ம பேசிக்கிட்டே இருக்கணும். சரி, உங்களுக்காக நான் எப்பயுமே எனக்கு பிடிச்ச குரல் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், உலகநாயகன் பத்மஸ்ரீ. வெல், இது ஒரு அருமையான விழா. இந்த மாதிரி நிகழ்வுக்கு நான் கலந்து கொண்டமைக்கு பெருமைப்படுகிறேன். இது நிஜம், நிஜமான உண்மை. ஏன்னா எத்தனை மிகப்பெரிய கலைஞர்கள் முன்னாடி இவ்வளவு அழகான ஒரு இசை வெளியீட்டு விழா நடக்குதுன்னா இது சாத்தியமான விஷயம் கிடையாது. அதற்கு பத்திரிகை நண்பர்கள், தொலைக்காட்சி நண்பர்கள், ஊடக நண்பர்கள், நீங்கள் அதை கொண்டு போய் சேர்க்கணும், அவ்வளோதான். இதுக்கு மேலே நான் ஒரே ஒரு விஷயந்தான் சொல்வேன். இந்த மாதிரி நேரத்துல எல்லாம் ஊடக நண்பர்கள் என்ன சொல்வாங்க தெரியுங்களா? பார்த்துக்கலாம். சரி, உங்களுக்காக இப்போ ஒரு வாய்ஸ் பேசுகிறேன். இது யாராவது கண்டுபிடிக்கிறீங்களான்னு பார்ப்போம். இது கண்டுபிடி தியாகராஜன் சார் அண்ணே, இப்போ ஒரு வாய்ஸ் பேச போறேன், இதை கண்டுபிடிக்கணும். இருக்க இல்லை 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 இந்த வாய்ஸை நீங்கள் யாராவது கண்டுபிடிச்சிங்கன்னா அவங்களுக்கு இம்மிடியட்டாக கேபிஒய் சாம்பியன்ஸில் நான் எப்படி அப்பப்போ வந்து ஐயாயிரரூவா பத்தாயிரரூவா வந்து கிஃப்ட் கொடுக்குறேனோ அதே மாதிரி இங்கே ஒரு கிஃப்ட் உங்களுக்கு கொடுக்குறதா இருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு இருபது மேடையில் பேசிட்டு யாருமே கண்டுபிடிக்கலை. இப்போ சொல்கிறேன், அப்போ ஒழுங்காக பேசா. எவ்வளவு அவமானங்களை சந்திக்க வேண்டியிருக்கு ஒரு மேடைக்கு வந்தா. ஒன்பது நவக்கிரகங்களும் என்றைக்கு ஒரே நேர்கோட்டில் இணைகிறதோ அந்த நாள் இறைவனின் பாதத்தில் சாத்தானை அடிமையாக்குகிறேன். இது சிவன் மீது ஆணை.
இல்லை இல்லை அவர் சொல்லிட்டார். ஹெரன் ராமசாமி யார் படத்தில் நடித்த ஒரு அற்புதமான யார் மிகப்பெரிய ஒரு தமிழை ரொம்ப அழகாக உச்சரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நடிகர். உங்களுக்கு வந்து ஒரக்கணம் பக்கத்தில் அரை அரை கிரவுண்டு அரை கிரவுண்டை நான் வந்து போகிற வழியில் நீங்கள் சுற்றி பார்த்துக்கிட்டே போகலாம். அந்த மாதிரி ஒரு ஃபெசிலிட்டிஸ் பண்ணி தரேன்.
ரோபோ தப்பு, அஞ்சாயிரம் ரூபாய் தரேன்னு சொன்னீங்கல்ல. ஹலோ, அஞ்சாயிரம் ரூபாய் தரேன்னு சொன்னீங்கல்ல. மக்கள் குரல் ராம்ஜி சார் வந்து சரியா பதில் சொல்லியிருக்காருல்ல. ஏய், அஞ்சாயிரம் ரூபாய் தரேன்னு சொன்னீங்கல்ல.
இல்லை இல்லை அண்ணன் சொல்லாரு ராம்ஜி அவர் அவர் இல்லை இவனா விட்டுரு.
மதியோடி சண்முகம் போக முடியல.
பைசா என்னப்பா இருக்கு? யார்கிட்ட இருக்கு கவர்ல?
பேங்க்ல ஐநூறு ரூபா இருக்கான்,
இல்லை எதா இருந்தாலும் இல்லை இல்லை மாப்பிள
ஆயிரம் ரூபாய் இருக்கா?
ஆ அண்ணே வாங்கண்ணே.
வா வாடா. இவன் இப்படிதான் சம்பாதிக்கிறான், உழைச்சே சம்பாதிக்க மாட்டாங்க. வெரி குட், சத்தியமா. வாழ்க வாழ்க.
Thank you, ரொம்ப ரொம்ப நன்றி.
வீடா பாருப்பா, கல்வி உதவிக்காக கொடுக்குறான்ப்பா இதை.
Thank you thank you so much
இவன் மதிவலி சண்முக மகன், பெரிய நிருபர் அவர்.
sir.
அந்த உள்ளத்தை பாராட்டுகிறேன். நான் கூட ஒரு நாலாயிரம் நாலாயிரம் ரூபா போட்டு உன் பேர்ல ஐயாயிரம் ரூபாடா, உன் பேர்ல ஐயாயிரம் ரூபா.
ஏங்க, இது இதெல்லாம் வந்து திட்டமிட்டு நடக்கல, யதார்த்தமா நடந்த விஷயம் இதெல்லாம்.
யதார்த்தமா இவங்க திட்டுறதுக்காகவே அதை சொல்றாங்க. அதை திட்டமிட்டெல்லாம் பண்ற வழியே நம்ம கிட்ட கிடையாது. ஆத்மார்த்தமா அடி மனதிலிருந்து வர்றது. இங்க வா, இந்த பொண்ணை நான் இப்ப திட்டுவேன். இது என் உயிர் நண்பனின் மகள். ஆனா அவன் பேரை நான் சொல்ல முடியாது. என் உயிருக்கு மேலானவன் அவன். அவன் எப்படி உழைப்பானோ அதே மாதிரி இந்த பிள்ளை கஷ்டப்பட்டு உழைச்சி வந்துகிட்டே இருக்கு. டைரக்ஷன் வேற ஒரு படம் பண்ணுது. படம் டான்ஸ் சிம்பிளா எப்படி பண்ணி கொடுக்கணும், ஒரு ப்ரொடியூசருக்கு எப்படி ஹெல்ப் பண்ணணும், அப்படி எளிமையா பண்ற இந்த ராதிகாவை நான் பாராட்டுகிறேன். உங்க அப்பா பாராட்டுற மாதிரி இது. வாழ்க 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 வாழ்க. நல்லா நல்லா.